கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதியதாக மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகங்களும் வழங்கி வரவேற்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டது. ஏற்கனவே தமிழக அரசு உத்தரவின்படி வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளி வகுப்பறைகள் மற்றும் சமையல் கூடம் சுத்தம் செய்யப்பட்டு புது பொலிவுடன் காணப்பட்டது. இதனையடுத்து இப்பள்ளியில் புதியதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வரவேற்பு மற்றும் தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவருமான சேகர் கலந்து கொண்டு புதியதாக பள்ளியில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றதுடன் இனிப்புகளையும் வழங்கினார். தொடர்ந்து தமிழக அரசின் விலையில்லா பாட புத்தகங்களையும் புதிய மாணவர்கள் மட்டுமின்றி பழைய மாணவர்களுக்கும் வழங்கினார். பள்ளி திறக்கப்பட்ட நாளிலேயே பாட புத்தகம் இலவசமாக வழங்கப்பட்டதால் மாணவ மாணவிகள் உற்சாகம் அடைந்தனர். அப்போது பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம், ஆசிரியர்கள் சகாயா, ஆரோக்கியராஜ், சதீஷ், அமலா, ஆரோக்கிய மேரி, முனிராஜ், சிவகுமார், தனஞ்சயன் மற்றும் ஆல்பர்ட் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
நீதான் இதுதான் அதான் இந்தம்மா, நீங்க குடிமா, குடி குடி. இந்தாம்மா. இது பக்கத்துல பாயாசம் குடிக்கிறது. சார்.
வேண்டாம் சார்.
Thank you.
ம்.